வணக்கம் மக்களே. கோப்புகள் ரெடி, வெடிக்க போகும் பலூன். எடப்பாடிக்கு இரவோடு இரவாக செக் வைக்க முடிவெடுத்த ஸ்டாலின் அவர்கள். அதிமுக ஆட்சியில் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தம் முறைகேடு செய்யப்பட்டது தொடர்பாக தமிழக அரசு புதிய வழக்கு பதிவுகளை மேற்கொண்டு உள்ளது. இதன் மூலம் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமானவர்களின் நிறுவனங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு உள்ளது. மாஜி மணியான அமைச்சர் ஒருவருக்கு தொடர்புடைய நிறுவனங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு உள்ளது. ரூபாய் இரண்டாயிரம் கோடி சாலை ஒப்பந்த பணிகள் செய்ய விதிகளை மீறியதாக எழுந்த புகாரில் புதிய வழக்கும் பதியப்பட்டுள்ளது. நான்கு நிறுவனங்கள் மீது வழக்கு பதிவு செஞ்ச லஞ்ச ஒழிப்புத்துறை முடிவெடுத்துள்ளது. அரசுக்கு ரூபாய் இருபது கோடி இழப்பு ஏற்படுத்திய புகாரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு இருபத்தொன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் ஆட்சியிலிருந்து அதிமுக பல்வேறு டெண்டர் முறைகேடுகளை செய்துள்ளதாக புகார் வைக்கப்பட்டும் உள்ளது. தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி காலத்தில் பல்வேறு முறைகேடுகள் செய்ததாக தற்போதைய ஆட்சியில் வழக்கு பதியப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. முக்கியமாக பல்வேறு டெண்டர் தொடர்பான விசாரணைகள் நடந்து வருகின்றன. முக்கியமாக அதிமுக ஆட்சியில் இருந்தபோது நெடுஞ்சாலைத்துறையை கையில் வைத்திருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதில் பல டெண்டர் முறைகேடுகளை செய்ததாக புகார் எழுந்திருக்கு. இது தொடர்பாக இரண்டாயிரத்தி பதினெட்டுலேயே ஆர் எஸ் பாரதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க. பல்வேறு நெடுஞ்சாலைத்துறை டெண்டர்களை தன்னோட உறவினர்களுக்கு கொடுத்து ஊழல் செய்தார் என்ற புகாரும் வைக்கப்பட்டிருக்கு. மொத்தம் நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் அளவிற்கு இதில் முறைகேடு நடந்ததாக புகார் வைக்கப்பட்டிருக்கு. அதன்படி வண்டலூர் வாலாஜா சாலை நான்கு வழி சாலையை ஆறு வழி சாலையாக மாற்றுவதில் முறைகேடு நடைபெற்றதாக புகாரும் வைக்கப்பட்டிருக்கு. இதில் இருநூறு கோடி ஒப்பந்தம் எஸ்பிகே அன்கோ செய்யப்பட்டதில் முறைகேடு செய்யப்பட்டதாக புகாரில் கூறப்பட்டது. அதோடு பல்வேறு கோட்ட சாலைகளை மேம்படுத்துவதில், புதிய சாலைகளை போடுவதில் வெங்கடாச்சலபதி அன்கோ நிறுவனத்திற்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டது என்று நிறைய புகார்கள் வைக்கப்பட்டன. இந்த புகார்கள் மீதான விசாரணை நடந்து வருகின்றன. இந்த நிலையில்தான் கடந்த அதிமுக ஆட்சியில் டெண்டர் தொடங்கி பல்வேறு விவகாரங்களில் முறைகேடு செய்யப்பட்டு உள்ளதாக சிஏஜி அறிக்கை தெரிவித்துள்ளது. ஒரே ஐபி அட்ரஸில் இருந்து பல கம்பெனிகள் டெண்டர்களுக்கு விண்ணப்பம் செய்துள்ளனர். அதை இவர்கள் ஏற்றுக்கொண்டும் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. டைபிஸ்டுகள், இளநிலை பொறியாளர்களை கொண்டு டெண்டர்கள் விடப்பட்டுள்ளன. அதாவது அனுபவம் வாய்ந்தவர்களை வைத்து டெண்டர் விடாமல் மேம்போக்காக டெண்டர் விட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கான கோப்புகள் எல்லாம் ரெடியாக இருப்பதால் கண்டிப்பாக எடப்பாடி தரப்பிற்கு பிரஷர் எகிறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக முன்பே வீடியோ ஒன்றில் எச்சரிக்கை விடுத்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், கடந்த அதிமுக ஆட்சியாளர்கள் மேல் இருக்கும் ஊழல் வழக்குகள் முடங்காது, கண்டிப்பாக அதில் விசாரணை நடக்கும், அந்த வழக்குகள் அனைத்தும் நிச்சயம் நீதிமன்றத்துக்கு எடுத்து செல்லப்படும், இதில் மாற்றமே இல்லை என்றும் தெரிவிச்சிருக்காங்க. காற்று போன பலூனாக அதிமுக மாஜிக்கள் உள்ளனர். அவர்கள் தவறு செய்து விட்டனர். உப்பு தின்றவர்கள் தண்ணீர் குடித்துதான் ஆக வேண்டும் என்று அது உறுதி என்றும் கூறியது குறிப்பிடத்தக்கது. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.